இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, நாளை நாள் பார்த்தீங்கன்னா பௌர்ணமியானது வருதுங்க. அதாவது நாளை நாள் ஜூன் பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை வைகாசி இருபத்தி ஏழாம் தேதி இந்த பௌர்ணமியானது நடக்க போகுது. இந்த பௌர்ணமிக்கு பிறகு ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். அந்த வகையில மகரம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் வரக்கூடிய இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்ன மாதிரியான மாற்றங்களை நீங்க சந்திக்க போறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நாளை நாள் வரக்கூடிய இந்த பௌர்ணமி அன்று நீங்க செய்யக்கூடிய சிறப்பு பரிகாரம் என்னங்கிறத முதல்ல பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறதுனால உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான திருப்பங்கள் இதனால நடக்க போகுது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. அதன் பிறகு இதனுடைய கிரகநிலை அமைப்பால் மகர ராசி நேயர்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். முதல்ல மகர ராசி நேயர்களுக்கு இந்த பௌர்ணமி அன்று என்ன மாதிரியான சிறப்பு பரிகாரங்களை மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நாளை நாள் வரக்கூடிய இந்த பௌர்ணமி அன்று நீங்க விரதம் இருந்து மறக்காம இந்த மாதிரி விஷயங்களை கட்டாயம் செய்து வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில நீங்க நினைத்த விஷயங்கள் கண்டிப்பா ஈடேறும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது வைகாசி பௌர்ணமி தினம் பார்த்தீங்கன்னா வருடம் முழுவதும் வரக்கூடிய மற்ற பௌர்ணமியை காட்டிலும் சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லலாம். இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த வைகாசி பௌர்ணமி தினமான அன்று நீங்க என்ன மாதிரி விஷயங்களை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்து விட்டு காலை முதல் மாலை வரை நீங்க உணவு ஏதும் சாப்பிடாமல் விரதங்களை மேற்கொள்ளலாம். அதாவது உங்களுடைய விருப்பத்திற்குரிய தெய்வங்களை மனதார நினைத்து இந்த விரதங்களை நீங்க மேற்கொள்ளலாம். இந்த மாதிரி உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை மனதார நினைத்து விரதங்களை மேற்கொண்டு நீங்க வழிபடும் பொழுது அந்த தெய்வத்தினுடைய பரிபூரண ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கலாம். அதே போல நாளை நாள் வரக்கூடிய இந்த பௌர்ணமி அன்று மாலை நேரத்துல நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வானில் தோன்றக்கூடிய சந்திர பகவானை மனதார தரிசித்து வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வைகாசி பௌர்ணமி தினத்தில் திருவண்ணாமலை, திருப்பரங்குன்றம், பழனி இந்த மாதிரி மலை சார்ந்த கோவில்களில் இருக்கக்கூடிய இறைவனை வழிபாடு செய்யலாம். அதே போல இந்த நேரத்துல நீங்க கிரிவலம் செய்வது உங்களுக்கு மிகுந்த ஒரு புண்ணியத்தை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. மற்ற எல்லா தானங்களை விட பார்த்தீங்கன்னா சிறப்பு தானம் அன்னதானமாக சொல்லலாம். அதாவது இந்த அன்னதானத்தை பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள் மிகப்பெரிய ஒரு விஷயமாக சொல்லியிருக்காங்க. இதனால நம்மளுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா புண்ணியம் மிகுந்த இந்த வைகாசி பௌர்ணமி தினத்தன்று நீங்க தயிர் சாதம், எலுமிச்சை சாதம், தண்ணீர், பழசாறு இந்த மாதிரி பக்தர்களுக்கு நீங்க தானமாக கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்க தானமாக அன்னதானத்தை கொடுக்கும் பொழுது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பாவ வினைகளை நீக்கி புண்ணியத்தை உங்களுக்கு சேர்க்கும் அப்படின்னு மனம் உருகி சொல்லப்படுது.
குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா கல்வியில் இதனால சிறந்து படிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். உடல் மற்றும் மனம் சார்ந்த நோய்கள் இதனால நீங்கலாம். குறைபாடுகள் கண்டிப்பாக நீங்கிடும். பொருளாதார கஷ்ட நிலைகள் இதனால உங்களுக்கு மாறலாம். இது அனைத்துமே நீங்கி உங்க வாழ்க்கையில ஒரு செல்வ சேர்க்கை கண்டிப்பா உண்டாகும். ஸோ மறக்காம மகர ராசி நேயர்கள் நாளை நாள் வரக்கூடிய இந்த பௌர்ணமி தினத்தன்று மறக்காம இந்த சிறப்பு பரிகாரத்தை செய்து பாருங்க. உங்களால் என்ன மாதிரி தானங்களை கொடுக்க முடியுமோ, உங்களால் எந்த அளவுக்கு கொடுக்க முடியுமோ ஒரு பத்து பேருக்காவது நீங்கள் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அதன் மூலம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய புண்ணியம் மிகப்பெரிய ஒரு விஷயமா கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ முடிந்த அளவுக்கு மகர ராசி நேயர்கள் இந்த மாதிரி பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமியோட கிரகநிலை அமைப்பால் மகர ராசி நேயர்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். முதல்ல மகர ராசி நேயர்களுக்கு இந்த பௌர்ணமியோட கிரகநிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி மற்றும் ராகு, சுகஸ்தானத்தில் சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் மற்றும் புதன் சென்றிருக்கிறார். ரண ருண ரோகஸ்தானத்தில் குரு அமர்ந்திருக்கிறார். களத்திரஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா சந்திரன் மற்றும் செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். அஷ்டமஸ்தானத்தில் கேது என சென்றிருக்கின்றனர். ஸோ கிரகநிலை உங்களுக்கு இந்த மாதிரி தாங்க அமைந்திருக்கு. இந்த கிரகநிலை மாற்றத்தால் மகர ராசி நேயர்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே மகர ராசி நேயர்கள் உழைப்புக்கு அஞ்சாத உறுதியான மனம் கொண்ட ஒரு நேயர் அப்படின்னு உங்களை சொல்லலாம். ஒரு விஷயத்தை நீங்கள கையில எடுத்துட்டீங்க அப்படிங்கும் பொழுது அந்த விஷயத்தை செய்து முடிக்காம தூங்க மாட்டீங்க அப்படின்னு உங்களை சொல்லலாம். இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எதையும் யோசித்து செய்வது அதீத நன்மையை தேடித்தரும் அப்படின்னு சொல்லப்படுது. கோபமாக பேசுவதை தவிர்த்து நிதானத்தை கடைபிடிப்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லதுங்க. அதே போல இந்த மாதிரி விஷயத்த நீங்க செய்யும் பொழுது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில வெற்றிக்கு இந்த மாதிரி விஷயங்கள் உதவலாம். எந்த விஷயத்திலும் பார்த்தீங்கன்னா மிகவும் எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். வீண் குற்றச்சாட்டிற்கு நீங்க ஆளாகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு நடக்கலாம். ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்க கொஞ்சம் கவனமா இருப்பது உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. எந்த அளவுக்கு நீங்க கவனமா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை கண்டிப்பா நீங்க தவிர்க்கலாம். அதே போல உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா பயணங்கள் செல்லும் போது, வாகனங்களில் செல்லும் போது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கவனம் அவசியம். வேலை செய்யக்கூடிய இடத்தில் இருந்து வந்த மன வருத்தங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நீங்களாம். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் வாடிக்கையாளர்களிடம் நிதானமாக பேசுவது உங்களுக்கு நல்லது. எந்த ஒரு விஷயத்திலையும் மகர ராசினியர்கள் இந்த பௌர்ணமிக்கு பிறகு அனுசரித்து செல்வது அதீத நன்மை தரும் அப்படின்னு சொல்லலாம்.
எதிர்பார்த்த பணம் உங்களுக்கு வந்து சேரலாம். குடும்பத்தில் ஏதாவது ஒரு வகையில பார்த்தீங்கன்னா திடீர் சச்சரவுகள் தோன்றலாம். அதற்கு இடம் கொடுக்காமல் நடந்து கொள்வது மகர ராசி நேயர்களுக்கு நல்லது. உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். பொருட்களை கவனமாக பார்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. குழந்தைகளிடம் இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் இந்த காலகட்டத்தில் நீங்கலாம். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா கோபத்தை தவிர்த்து நிதானமாக பேசுவது உங்களுக்கான ஒரு வெற்றிக்கு இந்த மாதிரி விஷயங்கள் உதவலாம். ஸோ இந்த நேரத்தில் பெண்கள் எதை செய்தாலும் யோசித்து செய்யக்கூடிய வேலைகள் உங்களுக்கு சாதகமாக முடியலாம். கலைத்துறையில இருக்கக்கூடிய மகர ராசி நேயர்கள் பாராட்டுகள் தேடி வரலாம். வெளிநாடு பயணங்களுக்கு உங்களுக்கு நல்ல திருப்பங்களாக மாறலாம். எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கலாம். அதே போல கூட்டு தொழிலில் பார்த்தீங்கன்னா அதிக அக்கறை உங்களுக்கு அவசியம். அரசியல் துறையில இருக்கக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த பிரச்சனைகள் விலகலாம். திடீர் செலவுகள் உங்களுக்கு ஏற்படும். சிக்கன நடவடிக்கை உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அவசியம். உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து அயராது பாடுபடக்கூடிய சூழல் உங்களுக்கு உருவாகலாம். பயணத்தால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான ஒரு பலன் கிடைக்கலாம். மகர ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா திட்டமிட்டு பாடங்களை படிப்பது வெற்றிக்கு உதவலாம். இதிலும் பார்த்தீங்கன்னா அவசரம் காட்டாமல் நிதானத்தை கடைபிடிப்பது உங்களுக்கு நல்லது. மகர ராசியில உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு பார்க்கும் பொழுது இந்த நேரத்தில் எடுத்துக்கொண்ட காரியங்களில் ஏற்படும் சந்தேகங்கள் அவ்வப்போது போக்கிக் கொள்வது உங்களுக்கு நல்லதாக மாறலாம். திட்டமிட்ட செயலாற்றுவது உங்களுடைய முன்னேற்றத்திற்கு கண்டிப்பா உதவும். சிக்கலான பிரச்சனைகளிலும் எளிதாக தீர்க்கக்கூடிய சூழல் ஏற்படும். பண வரத்து உங்களுக்கு அதிகரிக்கும். திறமையான செயல்களால் புகழும் அந்தஸ்தும் உங்களுக்கு உயரலாம். மகர ராசியில திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு பார்க்கும் பொழுது பேச்சின் இனிமை, சாதுரியம் இவற்றால் நீங்க எடுத்த காரியங்களை எல்லாம் கைகூடி செய்யலாம். அதே போல அடிக்கடி பயணங்கள் ஏற்படும். ஆன்மீக பணிகளில் நாட்டம் அதிகரிக்கும். உங்களுடைய பொருட்களை கவனமாக பாதுகாத்துக் கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க. நெருப்பு இந்த மாதிரி ஆயுதம் விஷயங்களை கையாளும் பொழுது அதீத கவனம் உங்களுக்கு அவசியம். மகர ராசியில அவிட்டம் ஒன்று இரண்டு இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு பார்க்கும் பொழுது உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கலாம். ஆர்டர்கள் நிறைய கிடைக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். பணவரத்து இருந்தாலும் கொடுக்கல் வாங்கலில் கவனம் அவசியம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கவனமாக செயல்படுவது நல்லதுங்க. அதே போல புதிய பதவிகள் தொடர்பான விஷயங்கள் தாமதப்பட்டாலும் பொறுப்புகள் இதனால மகர ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்துல கண்டிப்பா அதிகரிக்கும்.
ஸோ இந்த நேரத்தில் அதாவது மகர ராசினியர்கள் சனிக்கிழமைகளில் சனீஸ்வர பகவானை மனதார வழிபட்டு ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயங்களை செய்யும் பொழுது மகர ராசி நேயர்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகளை கண்டிப்பாக நீங்கள் தவிர்க்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் மகர ராசி நேயர்களுக்கு நாளை நாள் வரக்கூடிய இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. அதே போல் நாளை நாள் வரக்கூடிய இந்த பௌர்ணமி என்று என்ன மாதிரி சிறப்பு பரிகாரங்களை செஞ்சால் உங்களுக்கு என்ன மாற்றம் இதனால் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் தெரிந்திருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடை இந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.